அனைவருக்கும் வணக்கம். வாய் பேச முடியாதவங்க, சில குழந்தைங்களுக்கு பேச்சு சரியாக வராமல் இருக்கும். அவங்கள சீர்காழிக்கு பக்கத்தில் திருக்கோலக்கான்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் ஓசை கொடுத்த நாயகின்னு ஒரு அம்மன் இருக்காங்க. அவங்கள போய் நீங்கள் வழிபாடு மேற்கொண்டீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்க நல்லா பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஓசை கொடுத்த நாயகி அம்மனுக்கு ஒரு அர்ச்சனை செய்து ஒரு தேன் பாட்டிலை வாங்கிட்டு வந்து அம்மன் பாதத்தில் வச்சு வாங்கிட்டு போய் அந்த தேனை தினமும் குடிச்சிக்கிட்டு வந்தோம்னா விரைவில் நல்ல பேச்சு வரும். சிதம்பரத்துக்கும் மயிலாடுதுறைக்கும் இடையே தான் சீர்காழி இருக்கு. சீர்காழின்னு சொன்னாவே நமக்கு சட்டநாதர் கோவில் தான் ஞாபகத்துக்கு வரும். இந்த சீர்காழியில தான் ஞானசம்பந்தர் பிறந்திருக்காரு. சிவபாத இருதயர் பகவதி தாயாருக்கு மகனாய் பிறக்கிறாரு சம்பந்தர். தினமும் சம்பந்தர் அவருடைய தந்தையோடு சட்டநாதர் கோயிலுக்கு போவது வழக்கம். அப்படி ஒரு சமயம் போகும்போது அவருடைய தந்தை கோவிலில் உள்ள தீர்த்தத்தை நீராடுறதுக்காக போறாரு. அப்படி அவர் போகும்போது மூணு வயது சிறுவனாக இருந்த சம்பந்தருக்கு பசி கொஞ்சம் ஏற்பட்டதுனால குளத்துல நீராடிக்கிட்டு இருக்க தன் தந்தையை பார்த்துக்கிட்டே அழுதுகிட்டே நிற்கிறாரு. ஆனா அவருடைய தந்தைக்கு தன்னுடைய பிள்ளை அழுற சத்தம் அவருக்கு கேட்கல. ஆனா கடவுளுக்கு கேட்டுச்சு. உடனே சிவபெருமான் பார்வதி தேவியை கூப்பிட்டு குழந்தைக்கு பால் கொடுக்கும்படி சொல்றாங்க. உமாதேவியும் சம்பந்தருக்கு பாலை ஊட்டி விட்டுட்டு அவர் கண்ணில் வர தண்ணீரையும் தொடச்சிட்டு சிவபெருமானோட காட்சி தந்துட்டு மறைஞ்சிடுறாங்க. சிறிது நேரம் கழிச்சு குளிச்சுட்டு திரும்பிய தந்தை குழந்தை சம்பந்தர் வாயில பால் இருப்பதை பார்த்துட்டு யார் தந்த எச்சில் பாலை உண்டா என கையை அடிக்க ஓங்குறாரு. சிவன் பார்வதி காட்சி தந்த திசையை காட்டி தோடுடைய செவியன் என்ற பதிகத்தை பாட ஆரம்பிக்கிறாரு சம்பந்தர். என்னது மூணு வயது சிறுவனா இப்படி எல்லாம் பாடுறான்னு ஆனந்த அதிர்ச்சியில நிக்கிறாங்க ஊர் மக்களும் சம்பந்தருடைய தந்தையும். இந்த நிகழ்ச்சி அரங்கேறிய இடம்தான் சீர்காழி சட்டநாதர் கோவில். திருஞான சம்பந்தர் தன்னுடைய சின்ன கையால தாளம் போடுவதை பார்த்துட்டு சிவன் குழந்தையின் கை வலிக்குமேன்னு நினைச்சு தங்கத்தால ஆன இரண்டு தாளங்களை கொடுக்கிறாரு. அதனை தட்டி பார்க்கறாரு சம்பந்தர். ஆனா அதுலேருந்து ஓசையே வரல. அந்த தாளத்தை அம்மன் சன்னதிக்கு எடுத்துட்டு போய் அங்க போய் தட்டி பார்க்கறாரு. தாளத்திலிருந்து ஓசை வருது. அதனாலதான் தாய்க்கு பெயர் ஓசை கொடுத்த நாயகி.
சுவாமிக்கு பெயர் தாளபுரீஸ்வரர். சுவாமிக்கு இன்னொரு பெயரும் இருக்கு, அதுதான் சப்தபுரீஸ்வரர். இசைக்கலையில் ஆர்வம் உள்ளவங்க இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டுட்டு போனால் இசையில் அவங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கும். இங்கே உள்ள லக்ஷ்மி தேவி ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தவங்க. இந்த லக்ஷ்மி தேவிக்கு திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமையில தொடர்ந்து ஆறு வாரம் அர்ச்சனை செய்துட்டு வந்தான்னா செல்வ செழிப்பு கிடைக்குங்கிறது இந்த கோவிலுடைய நம்பிக்கை. திருமணமாகாத பெண்கள் திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் ஆறு வாரம் தொடர்ந்து விளக்கேற்றினால் விரைவில் திருமணம் நடைபெறும். இங்கே வந்து லக்ஷ்மி தேவி தவம் இருந்து மகாவிஷ்ணுவோட இணைஞ்சதுனால இங்கே உள்ள லக்ஷ்மி தேவிக்கு சக்தி அதிகம். லக்ஷ்மி தேவியும் மகாவிஷ்ணுவும் இணைந்த இடம்ங்கிறதுனால தான் இந்த ஊருக்கு திருக்கோலக்கா என்ற பெயர் வந்தது. இங்கே உள்ள அம்பாள் ஓசை நாயகி தனி சந்நிதியாக இருக்காங்க. இங்கே கையில் தங்க தாளத்தை வச்சிருக்கிற மாதிரி உற்சவர் ஞானசம்பந்தர் சந்நிதி இருக்கு. சித்திரை மாதம் திருவாதிரை அன்று சீர்காழி சட்டநாதர் கோவிலில் திருவிழா நடைபெறும். இரண்டாம் நாள் பால் தரும் திருவிழா நடைபெறும். அதன் பின்பு சம்பந்தர் இந்த கோவிலுக்கு வந்து அன்று இரவு சிவன் சம்பந்தருக்கு பொன் தாளம் தரும் திருவிழா நடைபெறும். மறுநாள் காலையில் பூப்பல்லக்கில் சம்பந்தர் சட்டநாதர் கோவிலுக்கு வந்துடுவார். இந்திரனும் சூரியனும் வழிபட்ட கோவில் இது. இந்த கோவிலில் திருவிழான்னு பார்த்தோம்னா கார்த்திகை மாதம் வரும் ஞாயிற்றுக்கிழமைகளில் தீர்த்தவாரி நடைபெறும். சீர்காழியில் இருந்து திருக்கோலக்கா என்ற ஊரில்தான் இந்த ஓசை நாயகியும் சப்தபுரீஸ்வரரும் இருக்காங்க. இந்த சீர்காழியில் இருந்து திருக்கோலக்கா ஒன்றரை கிலோமீட்டர் தான். பேச்சு வராத குழந்தைங்க இந்த கோவிலில் இருக்கும் ஆனந்த தீர்த்தத்தில் நீராடி அம்பாளுக்கு அர்ச்சனையும் தேன் வாங்கி கொடுத்து அந்த தேனை வாங்கி தினமும் பருகினா கண்டிப்பாக விரைவில் பேச்சு வரும். இந்த கோவிலில் ஞான சம்பந்தரால் பாடப்பெற்ற தேவார பாடல் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. இந்த பதிகத்தை தினமும் படிச்சுட்டு வாங்க, நல்லதே நடக்கும். கோவிலுக்கு செல்லும் வழி கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.